அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rufi kitchen. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் கொஞ்ச நாளாக வீடியோ போடல, அதுக்காக சாரிங்க. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து எங்கள் வீட்டில் ஒரே நாளில் 2 டெலிவரி நடந்திருக்குங்க. எங்கள் மருமகளுக்கும் மகளுக்கும் டெலிவரி. அதனால தான் எனக்கு கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. இப்போ வந்து மருமகளுக்கும் மகளுக்கும் ஜூன் 30 தான் டேட்டு. மருமகளுக்கு வந்து கொஞ்சம் மூமெண்ட் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டாச்சு 13ஆம் தேதி ஜூன் மாதம். அப்போங்க பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் சேர்த்து காலைல இனிமா கொடுத்து அவங்களுக்கு வந்து வழி வர வச்சு குழந்த பிறக்க வச்சிடலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மறுநாள் காலையில் எங்கள் பொண்ணுக்கும் வலி வந்துருச்சு. அப்புறம் அவங்களுக்கும் கூட்டு வந்து அட்மிஷன் போட்டாச்சு. 2 பேருக்கும் ஒரே நாள்லேயே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டோம். ஒரே நாள்லேயே ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பொண்ணுக்கு காலையில் வந்து வலி வந்ததோட அவங்களுக்கு நார்மல் டெலிவரி 3:12க்கு மதியம் குழந்த பிறந்துருச்சு, பெண் குழந்த. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பையனுக்கு மருமகளுக்கு வந்து காலையிலேருந்து வலி வந்து அவங்களுக்கு கர்ப்பப்பை வாய் திறக்கலன்னு சொல்லிட்டு நைட்டு 9:58க்கு அவங்களுக்கு ஆண் குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாச்சு. அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு சீனில் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. எல்லோரும் ஒரு ஆர்வத்தோட ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் தேட்டர் வாசலில் உக்காந்துருந்தோம். ஒரு பதட்டத்தோடய உட்காந்துருந்தோம். அதோட அல்லா உதவியால் ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு அதுக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சு மருமகளுக்கும். இப்போ 2 குழந்தையுமே நல்லா இருக்காங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு 7 நாள் தங்க வேண்டிய சூழ்நிலை ஆகிடுச்சி. குழந்தையெல்லாம் எல்லோ கலரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு 2 நாள் கூடவே தங்க வச்சுட்டாங்க. இவங்க தான் எங்கள் பேரன். எங்கள் பேத்தியை வந்து வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் மூஞ்சி காட்டலன்னு சொல்லிட்டு முகத்தை காட்டலன்னு தப்பாக நினைக்காதீங்க, கடைசியாக நான் காட்டுவேன். இது ஹாஸ்பிட்டலில் எடுத்தது. எங்களோட வீடியோவை முழுசாக பாருங்கள். கடைசியாக பார்த்தீங்கன்னா 40 வரைக்கும் உள்ள வீடியோ வருங்க. இது வந்து குழந்த ஊசி போட்டுட்டு தூக்கிட்டு வரும்போது எடுத்தது. என்னால் சரியாக ஹாஸ்பிட்டலில் வீடியோ எடுக்க முடியல. குழந்த பிறந்ததோட குழந்தைக்கு தேவையான அனைத்து ஜாமான்களும், பால் கரைக்கிறது, பால் பாட்டில், சோப்பு டப்பா, wipes, baby oil, baby shampoo, shirt, கொசுவலை, bed, குழந்த தூக்குற அந்த ஷாலு, அப்புறம் பாய், கூடை, அது குளிக்க வைக்க டப்பு எல்லாமே வாங்கிட்டேன். எல்லாமே தொட்டி கட்டுற துணி, தொட்டி சங்கிலி, தொட்டி இதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கலைங்க, அதை மறந்துட்டேன் வைக்க. இது வந்து ப்ளூ கலர் ஒரு பேபிக்கு, இன்னொன்று இதே மாதிரி ஒரு செட்டு பிங்க் கலரில் ஒரு பேபிக்கு நான் வாங்கியிருந்தேங்க. இது எப்படின்னாக்கா ஒரே வீட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து கலர் மாறி போய்டும்னு சொல்லிட்டு பிங்க் ஒரு செட்டும் ப்ளூ ஒரு செட்டும் நான் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வந்து அவங்க 7 மாதம் முடிஞ்சதோடையே நான் வாங்கிட்டேங்க. வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அது இப்போதைக்கு 40 முடிஞ்சிடுச்சு. 40 முடிஞ்சோன்னே போடுவோம்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து அது போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு செட்டை காமிக்கிறேன் பாருங்கள். அது எல்லாமே பிங்க் பேபிக்கு. இது யாருக்கு அது யாருக்குன்னு அடுத்தது பார்க்கலாம். இது வந்து என்னோடய பொண்ணுக்கு வாங்கினதுங்க. எங்களோட பொண்ணுக்கு வாங்கின, அவங்க பிறக்க போகிற குழந்தைக்கு இது வாங்கியிருக்கேன். அடுத்த செட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்ன இதில் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லுங்கள். எல்லாமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன். என்ன மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த செட்டை பார்க்கலாம். இப்போ அடுத்தது நம்ம அது பிங்க்கு கலரு, இது ப்ளூ கலரு. அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த குழந்தைக்கு உள்ள மாரி தான் அந்த குழந்தைக்கும் வாங்கியிருக்கேன். ரெண்டு குழந்தைக்குள்ளே எந்த பாகுபாடும் வரக்கூடாதுன்ட்டு எல்லாமே பார்த்து பார்த்து, ஆனால் கலர் தான் வித்தியாசமே தவிர எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு இது வந்து மருமகளுக்கு தொட்டி கம்பிலாம் வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். ஆமாங்க, மகளுக்கு அதை எடுத்து வைக்க மறந்துட்டேன், சாரிங்க. அது இருக்காது வீடியோவில். இவங்களுக்கு எல்லாமே பிங்க்கு. இவங்க வந்து இது வந்து மருமகளுக்கு வாங்கினேன். என்ன குழந்த பிறக்குதுன்னு தெரியாது, அதனால் நாங்கள் ஆரம்பத்திலே வாங்கி வச்சாச்சு. கடைசியில் கடவுள் வந்து என் பையனுக்கு பையனும் பொண்ணுக்கு பொண்ணும் கொடுத்தாருங்க. எது கொடுத்தாலும் நம்ம மனசார நல்ல மனசோட ஏற்றுக்கிட்டா தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதோட ரெண்டு குழந்தையுமே எந்த பாகுபாடும் இல்லாமல் சூப்பரான செட்டு ஜாமான்கள்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். அந்த குழந்தைங்களையும் நான் காட்டுறேன் பாருங்கள். அதில் ஒரு குழந்த காட்ட முடியாது, ஒரு குழந்தைய தான் காட்டலாம்.
பாருங்கள், எதாவது மிஸ் பண்ணிட்டா சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தெருவுலேயே எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, என் ஊர்லேயும் ஆச்சரியப்பட்டாங்க, சொல்கிறவங்க எல்லாமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஒரே நாளில் 2 டெலிவரி, அதுவும் பக்கத்து பக்கத்து ரூம் எடுத்து நாங்கள் தங்கிக்கிட்டோங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் தான் அது, பிரசவத்துக்குன்னு உள்ளது. வெறும் லேடிஸ் தான் இருப்பாங்க அங்கே, ஜென்ஸே கிடையாது. வாட்ச்மேன் மட்டும்தான் ஜென்ஸு. டாக்டர்ஸ் வெளியிலேருந்து வரதான் ஜென்ஸ் வருவாங்க. நல்ல ஹாஸ்பிட்டலுங்க, சூப்பராக பார்த்தாங்க எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கனாக்கா எல்லாருமே ரொம்ப இதாக கேட்டாங்க, ஒரே நாளில் 2 டெலிவரியான்னு.
அது வேறு ரொம்ப இதாக இருக்கும். எங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரே நாள்லேயே கடவுள் 2 பொக்கிஷம் கொடுத்துருக்காங்கண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா என் பையனோட குழந்தைய பார்க்குறதுக்காக எங்கள் ஊர் எம்எல்ஏ வந்திருந்தாங்க. வந்து அவங்க குழந்தைய வச்சிருந்து அந்த பேர் வைக்கிற அன்னைக்கு வந்திருந்தாங்க. 2 குழந்தை இருக்கிறத நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க. எம்எல்ஏ கையில் ஒன்று இருந்தது, என் பையன் வாங்குறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் எங்கள் ஊர் எம்எல்ஏ AMH Nazim அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு தைக்கிற துணி தாங்க. இது ஃபோட்டோ தான் எடுத்தேன், வீடியோ எடுக்க முடியல. அவங்க அம்மாவுக்கு அதே கலர்லேயே புடவை. இது வந்து எங்கள் மருமகளோட, இவர் தான் எங்கள் பேரன். பாருங்கள், இவரோட ஃபஸ்ட்டு மந்த்து அவங்க அம்மா எடுத்த வீடியோ இது. வீடியோ இல்லை, ஃபோட்டோ. அதை நான் இப்படி இது பண்ணியிருக்கேன் பாருங்கள். எங்கள் பேரனுக்கு ட்ரெஸ்ஸு தைச்சாச்சு. இது வந்து எங்கள் பேத்திக்கு அவங்களுக்கும் கராச்சி பட்டு எடுத்து 2 பேருக்குமே பட்டில் ட்ரெஸ்ஸு தைச்சாச்சு. இது காலையில் கஞ்சி காய்ச்சினோம், அந்த வீடியோ தாங்க இது. 2 மரக்கா பாச்சோறு காய்ச்சினோம், அதுதான் இது வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் வந்து என்னை பாக்ஸில் ஊற்றுனதெல்லாம் என்னால் எடுக்க முடியல, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததால் அதெல்லாம் எடுக்க முடியல. கஞ்சி மட்டும் தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. எங்கள் அப்பா வந்து விருந்து வச்சாங்க, அதை எடுக்க முடியல, சாரிங்க. இது வந்து 2 மரக்கால் கஞ்சி பாச்சோறு காய்ச்சணும். அதுக்கப்புறம் 2 பிள்ளைக்கும் ஒரே நாளில் 40ங்கிறதுனால காலையில் ஒரு பிள்ளைக்கு இங்கே எங்கள் வீட்டில் வச்சு செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஈவினிங் வேன் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து நிரவிக்கு போனோம். நிரவி தான் எங்கள் மருமகளோட வீடு இருக்குது. அங்கே நிரவிக்கு நாங்கள் போனப்போ வேனில் எடுத்த வீடியோ தான் இது. எல்லோரும் அங்கே போய் 40 கொண்டாடுறதுக்காக ஒரு வேன் எடுத்துக்கிட்டு எங்கள் சிஸ்டரு, எங்கள் அப்பா, எங்கள் தம்பி, எங்கள் மகள் எல்லோரும் நாங்கள். இது எங்கள் அப்பா தான், நான் வீடியோ எடுக்கலை, ஃபோட்டோ தான் எடுத்திருக்கேன். அப்பா வந்து உட்காந்துருக்காங்க பிள்ளைய வச்சுட்டு. இவர் தான் எங்கள் பேரன். பாருங்கள் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். 40 அன்னைக்கு அவருக்கு பட்டு சட்டை, பட்டு பேண்ட்டு, பட்டு வேஷ்டி போடுவாங்க. எங்கள் இதில் வந்து ட்ராயர் தைப்பாங்க. நான் வந்து பேண்ட்டாக தைச்சி எடுத்துகிட்டு போனேங்க. அவ்வளோதாங்க வீடியோ. நான் இன்னும் இப்போ வீடியோ எடுத்திருந்தாக்கா நான் உங்களுக்கு அப்புறமா சென்ட் பண்ணுறேன். எல்லோரும் பாருங்கள். எங்கள் பேரனை பார்த்தீங்களா? எங்கள் வீட்டு இளவரசர் இவர் தான். இளவரசியை தான் வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுத்திருக்கோம், ஆனால் வந்து யூடியூப்பில் போட முடியாது. எங்கள் வீட்டு இளவரசியோட கவுனை மட்டும் தான் காமிச்சேன். இது வந்து எங்கள் வீட்டு இளவரசன். அவங்க அப்பா வந்து அவனுக்கு சரி பண்ணிக்கிட்டே இருந்தான், அவன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. பேபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிறந்த குழந்தை யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது.
அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க குழந்த பொக்கிஷம், கடவுள் கொடுத்த பொக்கிஷம். இதோட இந்த வீடியோ எல்லாமே முடிஞ்சுதுங்க. பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ரூஃபி கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் ரிட்டன் வரும்போது இது வந்து எங்கள் பெரிய பொண்ணோட பொண்ணு. இதை அடிக்கடி நான் வீடியோவில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கு பிறந்தப்ப 40க்குள்ள ட்ரெஸ்ஸு இவங்களோடது. அதை வந்து இவங்களுக்கு 40க்கு நம்ம போட்டு அந்த பிள்ளைங்களுக்கு 40 கொண்டாட போகும்போது போட்டு போகலான்னு சொல்லிட்டு போட்டு நாங்கள் வீடியோ எடுத்தோங்க. இது நல்லா டான்ஸ் ஆடும். நிறைய யூடியூப்பில் இதோட வீடியோலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். இது அழகு செல்லக்குட்டிங்க. எங்கள் வீட்டு ஃபஸ்ட்டு செல்லக்குட்டி, ஃபஸ்ட்டு இளவரசி இவங்க தான். ரெண்டாவது இளவரசி இப்போ பிறந்த பொண்ணு. இளவரசன் தான் நீங்கள் பார்த்தது. எல்லாத்தையும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், 40 அன்னைக்கு நாங்கள் அழைச்சிட்டு வந்துட்டோம். வேனில் 40 கொண்டாடிட்டு அழைச்சிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணோம். 40 கிராண்டெல்லாம் ஒன்றும் பண்ணலைங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ யார்கிட்டயாவது இருந்தால் நான் எடுத்து அனுப்புகிறேன். அப்புறம் தம்பி வந்து தொட்டியில் போட்டாச்சு. தொட்டியில் போட்டு படுத்திருக்காரு. அதை தான் நான் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். பாருங்கள், தம்பி எப்படி இருக்கான் சொல்லுங்கள். சுட்டி பையனாக இருப்பான், நல்ல பையன், ஸ்மார்ட் பாய். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ரூஃபி கிச்சனுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.